எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இப்போ பிப்ரவரி இருபத்தி ஐந்தில் பார்த்தீங்கன்னா அப்டேட்டட் சிலபஸ் வைஸாக new book Tamil test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து நியூ புக். ஸோ இதுக்கான ஃபீஸ் வந்து டூ ஃபிஃப்டி. அடுத்து இருபத்தி ஏழாம் தேதி பிப்ரவரி இருபத்தி ஏழில் பார்த்தீங்கன்னா ஓல்டு புக் தமிழ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுவும் அப்டேட்டட் சிலபஸ் வைஸாக தான். ஃபீஸ் வந்து டூ ஹண்ட்ரட் ருபி. ஸோ இந்த பேட்ச் பற்றி டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பே பண்ணுறதுக்கான ஆப்ஷனும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கலாம். டவுட் இருக்கவங்க கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ தாராளமாக கேட்கலாம். ஸோ இப்போது இன்றைக்கான current affairs நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மத்திய அரசின் தலைமை பொருளாதார ஆலோசகர் வி அனந்த நாகேஸ்வரனின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, இரண்டு ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ மத்திய அரசுடைய தலைமை பொருளாதார ஆலோசகராக யார் இருக்காங்கன்னா வி அனந்த நாகேஸ்வரன். ஸோ இவருடைய பதவிக்காலத்தை இப்போ ரெண்டு வருஷத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே மூன்று ஆண்டுகளுக்கு இவர் வந்து தலைமை பொருளாதார ஆலோசகராக நியமிக்கப்பட்டிருந்தாரு. அந்த பதவிக்காலம் இப்போ முடிவடையுது. ஸோ அதை எடுத்து அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு அதே பொறுப்புல அவர் நீட்டிக்கிறதுக்காக அவருடைய பதவிக்காலத்தை பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க டூ இயர்ஸ்க்கு. இப்போ தலைமை பொருளாதார ஆலோசகருடைய வேலை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மத்திய அரசுக்கு வந்து பல்வேறு பொருளாதார கொள்கைகளை வகுக்கிறது. அது மட்டும் இல்லாம பட்ஜெட் வந்து பிப்ரவரி ஒன்னுல தாக்கல் செய்யறாங்க ஒவ்வொரு வருஷமும். அதுக்கு முத நாளான ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி பாத்தீங்கன்னா பொருளாதார ஆய்வறிக்கையை தாக்கல் செய்வாங்க மத்திய அமைச்சர், மத்திய நிதி அமைச்சர். ஸோ அந்த ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி தாக்கல் செய்யக்கூடிய அந்த பொருளாதார ஆய்வறிக்கையை தயார் செய்யறது, இந்த பணிகள்லாம் வந்து தலைமை பொருளாதார ஆலோசகருடைய பணிதான். ஸோ இப்போ இவருடைய பதவிக்காலம், இப்போ வி அனந்த நாகேஸ்வரன் தான் தலைமை பொருளாதார ஆலோசகராக இருக்காரு. அவருடைய பதவிக்காலம் இப்போ இரண்டு ஆண்டுகளுக்கு, அதாவது வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் அவருடைய பதவிக்காலமானது நீட்டிக்கப்பட்டிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வருஷம் வந்து தாக்கல் செஞ்சிருக்காங்க இல்லையா, அதாவது பொருளாதார ஆய்வறிக்கை ஜனவரி முப்பத்தி ஒண்ணுல. அந்த பொருளாதார ஆய்வறிக்கையில என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, இந்தியா வந்து வர நிதியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தி ஆறாம் நிதியாண்டுல ஆறு புள்ளி மூணு சதவீதத்திலிருந்து ஆறு புள்ளி எட்டு சதவீதம் வளர்ச்சி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ நடப்பு நிதியாண்டுல பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சியானது ஆறு புள்ளி நான்கு சதவீதமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கணிக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இப்போ தலைமை பொருளாதார ஆலோசகர் பி அனந்த நாகேஸ்வரனுடைய பதவிக்காலம் டூ இயர்ஸ்க்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி நிதி ஆயோக்குடைய சிஓவான பி we are Subramaniam அவர்களுடைய பதவிக்காலமானது ஒரு வருஷத்துக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கு. அவருடைய ஆக்சுவல் டெனர், அதாவது பதவிக்காலம் எவ்வளவு அப்படின்னா இரண்டு ஆண்டுகள். அவருடைய பதவிக்காலம் முடிவடையுது. ஸோ அதை அடுத்து அடுத்த ஒரு வருஷத்துக்கு மறுபடியும் அவரே அந்த பொறுப்புல தொடர்ற வகையில அவருடைய பதவி காலத்தை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பி we are Subramaniam அவர்களை பத்தி பார்த்தோம்னா இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு சத்தீஸ்கர் பிரிவை சேர்ந்த ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி தான் இந்த P V R Subramaniam. So இப்போ உங்களுக்கான கொஸ்டின், நிதி ஆயோக் அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்ன? இதுக்கான ஆன்சர் நீங்க கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். இப்போ நிதி ஆயோக் பத்தி பார்த்தோம்னா இது வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஜனவரி மாதம் முதல் தேதி. அதாவது திட்டக்குழு இருந்துச்சு, அதுக்கு முன்னாடி திட்டக்குழுவை நீக்கிட்டு தான் இந்த நிதி ஆயோக் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. நிதி ஆயோக் அப்படிங்கிறது அரசோட சிந்தனை பிரிவு. அரசுகள் பார்த்தீங்கன்னா அரசு வந்து பல்வேறு கொள்கைகளை வகுக்கிறதுக்கு ஆலோசனைகளை வழங்கக்கூடிய சிந்தனை பிரிவு தான் நிதி ஆயோக். நிதி ஆயோக்கோட தலைவராக யார் இருப்பாங்கன்னா பிரதமர் தான் நிதி ஆயோக்கோட தலைவர். துணைத் தலைவராக யார் இருக்காங்க இப்போ அப்படின்னா சுமன் பெரி. ஸோ துணைத் தலைவரை யார் நியமிக்கிறாங்கன்னா பிரதமர் தான் நிதி ஆயோக்கோட துணைத் தலைவரை நியமிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சிஇஓவுமே பிரதமரால் தான் நியமிக்கப்படுறாங்க. ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நிதி ஆயோக்ல முழு நேர உறுப்பினர்களாக எத்தனை பேர் இருப்பாங்கன்னா அஞ்சு பேர். பகுதி நேர உறுப்பினர்களாக அதிகபட்சம் இரண்டு பேர் வந்து இருப்பாங்க. நெக்ஸ்ட் ரீசன்ட் நியூஸ், இருபத்தி ஆறாவது இந்திய தலைமை தேர்தல் ஆணையராக சமீபத்துல ஞானேஷ்குமார் வந்து பொறுப்பேற்றிருக்காரு. அடுத்து தேர்தல் ஆணையராக விவேக் ஜோஷி வந்து பொறுப்பேற்றிருக்காரு. லோக் ஆயுக்தா, தமிழ்நாடு லோக் ஆயுக்தாவுடைய தலைவராக பி ராஜமாணிக்கம் அவர்கள் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. செகண்ட் கொஸ்டின், பேராசிரியர் அன்பழகன் விருது கீழ்கண்ட எதுடன் தொடர்புடையது? ஆன்சர் ஆப்ஷன் பி, பள்ளிகள். ஸோ பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிறந்த பள்ளிகளுக்கு தான் பேராசிரியர் அன்பழகன் விருதானது வழங்கப்படுகிறது. ஸோ எதன் அடிப்படையில் அந்த பள்ளிகள் சிறந்த பள்ளிகளை தேர்வு செய்கிறாங்க அப்படின்னா அந்த ஸ்கூல்ல எப்படி வந்து மாணவர்களோட கற்றல் விகிதம் இருக்கு, ஆசிரியர்கள் எந்த அளவுக்கு அவங்களுக்கு சிறப்பாக கற்பிக்கிறாங்க, அது மட்டும் இல்லாம ஆசிரியர்களுடைய திறன் மேம்பாடு எப்படி இருக்கு, தலைமைத்துவம், மாணவர்களுடைய வளர்ச்சி, இந்த மாதிரி அனைத்து விதத்திலுமே சிறப்பாக செயல்படக்கூடிய பள்ளிகளை தேர்ந்தெடுத்து இந்த பேராசிரியர் அன்பழகன் விருதானது வழங்கப்படுகிறது. இப்போ இந்த பேராசிரியர் அன்பழகன் விருது எத்தனை பள்ளிகளுக்கு வழங்குறாங்க அப்படின்னா இப்போ நம்ம தமிழ்நாட்டுல முப்பத்தி எட்டு மாவட்டம் இருக்கு. ஸோ ஒரு மாவட்டத்துக்கு ரெண்டு பள்ளியின் சிறந்த பள்ளியை தேர்வு செய்யறாங்க. ஸோ மொத்தமா பாத்தீங்கன்னா எழுபத்தி ஆறு பள்ளிகளுக்கு ஒரு வருஷத்துக்கு வந்து இந்த பேராசிரியர் அன்பழகன் விருதானது வழங்கப்படுது. மொத்தமா முப்பத்தி எட்டு மாவட்டங்கள்ல ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ரெண்டு பள்ளிகளை தேர்வு செய்யறாங்க. எழுபத்தி ஆறு பள்ளிகள் அந்த மாதிரி ஒரு வருஷத்துல தேர்வு செய்யப்படுது. இந்த தேர்வு செய்யப்பட்டு இந்த பேராசிரியர் அன்பழகன் விருது வழங்கப்படுது. இந்த விருது பெறக்கூடிய பள்ளிக்கு பாத்தீங்கன்னா அந்த பள்ளியுடைய உள்கட்டமைப்பை மேம்படுத்துறதுக்காக பத்து லட்சம் ரூபாயும் வழங்கப்படுகிறது. இந்த விருது எந்த துறை சார்பில் வழங்கப்படுதுன்னா பள்ளி கல்வித்துறை சார்பில் வழங்கப்படுகிறது. அடுத்து தேர்ட் கொஸ்டின், சமக்ர சிக்ஷா திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி பதினெட்டு. நம்ம ஏற்கனவே இந்த ஸ்கீம் பத்தி அடிக்கடி பார்த்திருக்கோம். லாஸ்டா குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கூட ப்ரீவியஸா நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாம்லயுமே இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க சமக்ர சிக்ஷா திட்டம் பத்தி. ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டம். ஸோ உங்களுக்கு கொஸ்டின்ல சமக்ர சிக்ஷா திட்டம் அப்படின்னும் கேட்கலாம், இல்லைன்னா ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டம் அப்படின்னும் கேட்கலாம். இந்த ஸ்கீம் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க? ரெண்டாயிரத்தி பதினெட்டுல. ஸோ ப்ரீகேஜிலேருந்து டுவெல்த் வரைக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் தரமான கல்வியை வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சமக்ர சிக்ஷா அபியான் அப்படிங்கிற ஸ்கீம் வந்து மத்திய அரசினால தொடங்கப்பட்டது. இப்போ இந்த ஸ்கீம் பத்தி ஏன் நம்ம அடிக்கடி கரண்ட் அஃபேர்ஸ்ல பாக்குறோம் அப்படின்னா, இந்த சமக்ர சிக்ஷா திட்டம் அப்படிங்கிறது சிக்ஸ்டி is to forty, அதாவது இந்த திட்டத்துக்கான மொத்த நிதியில அறுபது சதவீத நிதியை வந்து மத்திய அரசு வழங்குவாங்க, நாற்பது சதவீத நிதியை வந்து மாநில அரசு போட்டு அந்த ஸ்கீமை வந்து செயல்படுத்துவாங்க. இப்ப என்னன்னா மத்திய அரசு வழங்க வேண்டிய இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடியை இன்னும் விடுவிக்காம வச்சிருக்காங்க. இந்த திட்டத்துக்கு வழங்க வேண்டிய ரெண்டாயிரம் சம்திங் கோடியை வந்து இன்னும் வழங்காம வச்சிருக்காங்க. அதனால தமிழக அரசு பாத்தீங்கன்னா அதை உடனடியாக விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஏன் வந்து மத்திய அரசு அந்த தொகையை வந்து விடுவிக்காம வச்சிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டுல வந்து தேசிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபது வந்து அமல்படுத்தாம இருக்கு. ஸோ முழுமையாக அந்த தேசிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபது அமல்படுத்தணும். இந்த தேசிய கல்விக் கொள்கையோட ஒரு அம்சமான மும்மொழி கொள்கையை வந்து அங்கே அமல்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு சொல்றாங்க. ஸோ அதை அமல்படுத்தாத வரைக்கும் இந்த நிதியை வந்து விடுவிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு சொல்றாங்க. தமிழக அரசு பார்த்தீங்கன்னா இந்த மும்மொழி கொள்கையை ஏற்கிற விதமா கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டுல இருமொழி கொள்கை கொள்கையானது பின்பற்றப்படுது. இருமொழி கொள்கைனா தமிழ் ஆங்கிலம் வந்து இங்கே கற்பிக்கப்படுது. மும்மொழி கொள்கை அப்படின்னா என்னன்னா தமிழ் ஆங்கிலம் தவிர்த்து வேற ஏதேனும் ஒரு இந்திய மொழியை வந்து கற்பிக்கணும் அப்படிங்கிறதா மும்மொழி கொள்கை. ஸோ மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிறதா தமிழக அரசு இல்லை, ஆனா நீங்க வந்து இந்த நிதியை விடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு வலியுறுத்திட்டு வராங்க தமிழக அரசு. அதனாலதான் இந்த சமக்ர சிக்ஷா திட்டம் பத்தி பாக்குறோம். இந்த சமக்ர சிக்ஷா திட்டத்தின் கீழ் தான் ஆசிரியர்களுக்கு ஊதியம் வழங்குறது, மாணவர்களுக்கான நலத்திட்டங்களை செயல்படுத்துறது, கல்வி உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பதின் கீழ் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இடமானது தனியார் பள்ளிகளில் ஏழை மாணவர்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்படுது, எட்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்காக. ஸோ அவங்களுக்கான ஃபீஸ் கட்டுறது, இந்த போன்ற விஷயங்களுக்கு சமக்ர சிக்ஷா திட்டத்தின் கீழ் வழங்கக்கூடிய நிதியை தான் பயன்படுத்துறாங்க. ஸோ இது வழங்காததுனால பல்வேறு நலத்திட்டங்கள், மாணவர்களுக்கான திட்டங்கள் வந்து பெண்டிங் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இந்த சமக்ர சிக்ஷா அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு மூன்று திட்டங்களை ஒருங்கிணைச்சு தான் இந்த ஸ்கீமை வந்து லான்ச் பண்றாங்க. என்ன திட்டம் அப்படின்னா சர்வ சிக்ஷா அபியான், ராஷ்டிரிய மத்தியமிக் சிக்ஷா அபியான், அடுத்து டீச்சர் எஜுகேஷன் ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று திட்டங்களை ஒருங்கிணைச்சு தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சமக்ர சிக்ஷா திட்டமானது தொடங்கப்பட்டது. ஸோ அதுல பாத்தீங்கன்னா கடிதம் எழுதியிருப்பாங்க இந்த நிதியை விடுவிக்க சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அந்த கடிதத்துல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து அலுவல் மொழி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றுல இருந்து விலக்கு அளிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அலுவல் மொழி சட்டம் அப்படின்னா பாராளுமன்றத்துல சட்டம் இயற்றுறது, உச்சநீதிமன்றம் உயர் நீதிமன்றங்கள்ல பயன்படுத்தக்கூடிய மொழியாக ஹிந்தியும் ஆங்கிலமும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி வழிவகுக்கக்கூடிய ஒரு சட்டம் தான் அலுவல் மொழி சட்டம். நெக்ஸ்ட் வந்து ரீசன்ட் நியூஸ் யூபிஎஸ் திட்டம், அதாவது unified pension scheme, U P S scheme. இது பார்த்தீங்கன்னா வர ஏப்ரல் ஒன்ல வந்து செயல்படுத்த போறாங்க, அதாவது அமல்படுத்தப்பட இருக்கு இந்த ஸ்கீம். இது என்ன ஸ்கீம்னா ஓய்வூதிய திட்டம். அரசு பணியாளர்கள் வந்து ஓய்வு பெற்றதுக்கு அப்புறமா அவங்களுக்கு ஓய்வூதியம் வழங்குவதற்கான ஒரு திட்டம் தான் யூபிஎஸ் திட்டம். அடுத்து முத்ரா திட்டம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஸ்டார்ட் பண்ணாங்க. முத்ரா திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா கடன் வரம்பை வந்து இருபது லட்சமாக அதிகரிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ரீசெண்டா பார்த்திருப்போம். இது சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு கடன் உதவி வழங்குவதற்காக தொடங்கப்பட்ட திட்டம். அடுத்து பிரதம மந்திரி பயிர் காப்பீடு திட்டம், அதாவது பிரதான் மந்திரி ஃபசல் பீமா யோஜனா. இது என்னன்னா இப்போ இப்போ அதிகமான மழை, வெள்ளம், வறட்சி இது போன்ற காரணங்களால விளைச்சல் இல்லாம போயிடுச்சு அப்படின்னா அந்த விவசாயிகளுக்கு காப்பீடு அளிக்கப்படுது. இது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. அடுத்து ஆயுஷ்மான் பாரத் மருத்துவ காப்பீடு திட்டம், இது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஸ்டார்ட் பண்ணாங்க. அஞ்சு லட்சம் வரைக்கும் ஏழை குடும்பங்களுக்கு இந்த திட்டத்தின் கீழ் இலவச காப்பீடானது அளிக்கப்படுது. அடுத்து சுவாமித்வா திட்டம், ட்ரோன் மூலமா கிராமப்புறங்கள்ல பாத்தீங்கன்னா நிலங்களை அளந்து அதுக்கான உரிமை அட்டைகள், டிஜிட்டல் அட்டைகளானது வழங்கப்படுகிறது அந்த நில உரிமையாளர்களுக்கு இந்த திட்டத்துல. இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு. அடுத்து பிரதமரின் விவசாயிகள் உதவி திட்டம், அதாவது கிஷான் சம்மான் நிதி திட்டம். இந்த திட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் விவசாயிகளுக்கு வந்து பணம் வந்து செலுத்துறாங்க அவங்களுடைய வங்கி கணக்குல. மூன்று தவணைகளாக இந்த பணமானது செலுத்தப்படுது. இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி தொடங்கப்பட்டது. அடுத்து பழங்குடியின கிராமங்களை மேம்படுத்துறதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் ரெண்டுல தர்தியாபா பழங்குடியின கிராம வளர்ச்சி திட்டமானது லான்ச் பண்ணியிருக்காங்க. அடுத்து பிரதமரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டம். ஸோ கிராமப்புறங்கள்ல பாத்தீங்கன்னா தார் சாலைகளை போடணும், குண்டு குழியுமா இருக்க சாலைகள் இல்லாம தார் சாலைகளை போடணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இந்த ஸ்கீம் வந்து ரெண்டாயிரம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்கப்பட்டது. அடுத்த ஃபோர்த் கொஸ்டின், மாநில எஸ்சி எஸ்டி ஆணைய துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் இமயம். ஸோ பாத்தீங்கன்னா தமிழ்நாடு மாநில ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின ஆணைய துணைத் தலைவராக இமயம், எழுத்தாளர் இமயம் அவர்கள் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ தமிழ்நாடு மாநில ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின ஆணையத்துக்கான துணைத் தலைவராக சாகித்ய அகாதமி விருது பெற்ற எழுத்தாளர் இமயம் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த இமயம் இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா வே அண்ணாமலை. இவர் வந்து கடலூரை சேர்ந்தவர். மேலும் பாத்தீங்கன்னா இந்த ஆணையத்துக்கான உறுப்பினர்களாக நான்கு பேரை நியமிச்சிருக்காங்க. அந்த நான்கு பேர் யாருன்னா சே செல்வகுமார், அடுத்து சு அனந்தராஜா ஆனந்தராஜா, அடுத்து மோ பொன்தோஸ், நெக்ஸ்ட் வந்து போ இளஞ்செழியன். இவங்க நான்கு பேர் வந்து உறுப்பினர்களாக நியமிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்த ஐந்தாவது கேள்வி, ஜி டுவெண்டி கூட்டமைப்பின் வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் மாநாடு எங்கு நடைபெற்றது? ஆன்சர் ஆப்ஷன் பி தென்னாப்பிரிக்கா. ஸோ இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஜி டுவெண்டி, அதாவது குரூப் ஆஃப் டுவெண்ட்டின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து இருபத்தி ஒரு உறுப்பு நாடுகள் இருக்கு. இருபத்தி ஓராவது உறுப்பு நாடாக ரீசெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்தியா தலைமையில நடந்த மாநாட்டுல ஆப்பிரிக்க யூனியன், ஆப்பிரிக்க ஒன்றியமானது இணைக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். ஜி டுவெண்ட்டி உடைய தலைமை பொறுப்பு இந்த வருஷம் தென்னாப்பிரிக்கா தான் ஏற்றிருக்கு. அதன்படி தென்னாப்பிரிக்கா தலைமையில ஜோஹனஸ்பர்க்ல ஜி டுவெண்ட்டி கூட்டமைப்புடைய வெளியுறவு அமைச்சர்கள் மாநாடானது இப்போ நடைபெற்றிருக்கு. ஸோ கவனிங்க, ஜி டுவெண்ட்டி குரூப் ஆஃப் டுவெண்ட்டின்னு சொல்லுவோம். இதுல நம்ம இந்தியாவும் உறுப்பினராக இருக்கு. மொத்தமா இருபத்தி ஒரு உறுப்பு நாடுகள் இருக்கு இந்த ஜி டுவெண்ட்டில. இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி. இது எங்க நடந்துச்சு அப்படின்னா இப்போ இந்த வருஷம் ஜி டுவெண்ட்டி கூட்டமைப்புடைய வெளியுறவு அமைச்சர்கள் மாநாடு பார்த்தீங்கன்னா தென்னாப்பிரிக்கால ஜோஹனஸ்பர்க்ல நடைபெற்றிருக்கு. இந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து பங்கேற்றிருக்காங்க. ஸோ இப்போ ஜி டுவெண்ட்டி மாநாடுகள் ஒவ்வொரு வருஷத்துல எங்கெங்க நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பதினெட்டாவது ஜி டுவெண்ட்டி மாநாடு இந்தியா தலைமையில புதுதில்லியில் நடைபெற்றது. பத்தொன்பதாவது ஜி டுவெண்ட்டி உச்சி மாநாடு பிரேசில்ல போன வருஷம் நடந்துச்சு. அடுத்து இந்த வருஷம் இருபதாவது ஜி டுவெண்ட்டி மாநாடு தென்னாப்பிரிக்கால நடைபெற இருக்கு. அடுத்த வருஷம் இருபத்தி ஆறாவது சாரி இருபத்தி ஓராவது ஜி டுவெண்ட்டி மாநாடு அமெரிக்கால நடைபெறும் சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஜி டுவெண்ட்டில கடைசியா ஆப்பிரிக்க ஒன்றியம், ஆப்பிரிக்க யூனியன் தான் இணைஞ்சிச்சு. இந்த ஆப்பிரிக்க ஒன்றியத்துல ஐம்பத்தி ஐந்து நாடுகள் கொண்ட ஒரு கூட்டமைப்பு தான் ஆப்பிரிக்க ஒன்றியம். மற்ற இருபது நாடுகள் ஜி டுவெண்ட்டில இருக்கக்கூடிய உறுப்பு நாடுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா சவுதி அரேபியா, துருக்கி, ஆஸ்திரேலியா, ரஷ்யா, தென்னாப்பிரிக்கா, Mexico, Argentina, Germany, India, Canada, Japan, England, Italy, China, ஐரோப்பிய ஒன்றியம், இந்தோனேஷியா, அமெரிக்கா, பிரேசில், தென்கொரியா, பிரான்ஸ். நெக்ஸ்ட் பிரிக்ஸ் கூட்டமைப்பு. ஸோ பார்த்தீங்கன்னா பிரிக்ஸ் கூட்டமைப்புடைய உச்சி மாநாடு இந்த வருஷம் வந்து ஜூலை மாதம் பிரேசில்ல நடைபெற இருக்கு. இந்த வருஷம் பிரிக்ஸ் கூட்டமைப்புக்கு பிரேசில் நாடு தான் தலைமையேற்றிருக்கு. இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்புல மொத்தமா பத்து நாடுகள் இருக்கு. லாஸ்டா தான் பத்தாவது உறுப்பு நாடாக இந்தோனேஷியா வந்து இதுல இணைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். இப்போ இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்புடைய இந்த வருஷ உச்சி மாநாடு பார்த்தீங்கன்னா பிரேசில் பிரேசில் நாட்டுடைய ஜெனிவால நடைபெற இருக்கு. ஜெனிவால ஸோ ஜூலை மாதம் ஆறு மற்றும் ஆறு ஏழு இந்த ரெண்டு தேதிகள்ல நடைபெற இருக்கு. இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பு எப்போ தொடங்கப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஸோ இந்த கூட்டமைப்புல பாத்தீங்கன்னா அமெரிக்கா கிடையாது. ஸோ அமெரிக்கா இல்லாத ஒரு மிகப்பெரிய சர்வதேச கூட்டமைப்பு தான் பிரிக்ஸ். ஸோ இந்த பிரிக்ஸோடைய மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எங்க நடந்துச்சுன்னா தென்னாப்பிரிக்கால டர்பன்ல நடைபெற்றது. எத்தனையாவது எடிஷன் அப்படின்னா பதினைந்தாவது எடிஷன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பாத்தீங்கன்னா பிரிக்ஸ் கூட்டமைப்புடைய பதினாறாவது உச்சி மாநாடு போன வருஷம் ரஷ்யால கசான்ல நடந்துச்சு. அடுத்து இந்த வருஷம் பாத்தீங்கன்னா பிரேசில்ல ஜெனிவால நடைபெற இருக்கு. இது எப்போ தொடங்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி ஒன்பதுல. பிரிக்ஸோடைய ஹெட் குவார்டர் எங்க இருக்குன்னா சீனாவுடைய ஷாங்காய் நகரத்துல இருக்கு. பிரிக்ஸ்ல இருக்கக்கூடிய உறுப்பு நாடுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா Brazil, Russia, India, China, South Africa, அடுத்து ஈரான், ஐக்கிய அரபு அமீரகம், எகிப்து, எத்தியோப்பியா, இப்போ வந்து லாஸ்டா இந்தோனேஷியா வந்து பத்தாவது உறுப்பு நாடா உறுப்பு நாடாக சேர்ந்திருக்கு. அடுத்த ஆறாவது கேள்வி, பாதுகாப்பு அமைச்சகம் நூத்தி நாற்பத்தி ஒன்பது மென்பொருள் ரேடியோக்களை கொள்முதல் செய்ய எந்த நிறுவனத்துடன் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது? ஆன்சர் பெல் நிறுவனம். ஸோ பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் நிறுவனத்தோடு தான் இப்போ வந்து பாதுகாப்பு அமைச்சகம் ஒரு நூத்தி நாற்பத்தி ஒன்பது மென்பொருள் ரேடியோக்களை வாங்குறதுக்காக ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. ஸோ எதுக்காக இந்த மென்பொருள் ரேடியோ அப்படின்னு கேட்டீங்கன்னா கடலோர காவல்படை, இந்திய கடலோர காவல்படை அந்த காவல்படையுடைய திறனை வந்து இன்னும் மேம்படுத்தும் வகையில தான் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்திய கடலோர காவல்படை பார்த்தீங்கன்னா இப்போ கடல்ல ஏதேனும் விபத்து நடக்குது, அதுல வந்து மீட்பு பணிகளை செய்யறது, தேடல் பணியை செய்யறது, கடலோர பகுதிகளில் சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறது, இது போன்ற பணிகளை வந்து கடலோர காவல்படை மேற்கொள்ளுது. ஸோ அதனால இந்த கடலோர காவல்படை செய்யக்கூடிய பணியை இன்னும் தீவிரமாக, இன்னமும் திறமையாக மேற்கொள்ளும் வகையில இந்த ரேடியோ அமைப்புகளை வந்து வாங்க போறாங்க. ஸோ கவனிங்க, இப்போ ஆயிரத்தி இருநூத்தி இருபது புள்ளி ஒன்னு ரெண்டு கோடி மதிப்பீட்டுல ஒரு நூத்தி நாற்பத்தி ஒன்பது மென்பொருள் ரேடியோக்களை கொள்முதல் செய்யறதுக்காக பெல் நிறுவனம், பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் நிறுவனத்தோட பாதுகாப்பு அமைச்சகம் இப்போ ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. இந்த பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் எங்கே செயல்படுது அப்படின்னா பெங்களூர்ல. எதுக்காக இந்த ரேடியோக்கள், மென்பொருள் ரேடியோ எதுக்காக? இந்திய கடலோர காவல் படைக்காக. இந்த இந்திய கடலோர காவல் படை பார்த்தீங்கன்னா கடல்சார் சட்டங்களை தீவிரமாக நடை நடைமுறைப்படுத்துறது, கடல்சார் பகுதிகளில் பார்த்தீங்கன்னா தேடல் நடத்துறது, மீட்பு நடவடிக்கைகளை மேற்கொள்றது, அங்கே விபத்து நடந்துச்சுன்னா அதுக்கு பாதுகாப்பு அளிக்கிறது, கடல்சார் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அளிக்கிறது, இது போன்ற பணிகளை மேற்கொள்வது. இதை இன்னும் திறமையா மேற்கொள்வதற்காக இந்த மென்பொருள் ரேடியோ வந்து வாங்குறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இப்போ முப்படை, அதாவது இந்திய ராணுவம், இந்திய விமானப்படை, கடற்படை, முப்படை இருக்கு இல்லையா, முப்படைக்கான ராணுவ தளவாடங்களை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகணும். ஸோ ரொம்ப வெயிட்டான பொருளை கொண்டு போகிறதுக்காக லாரிகள் வாங்க போறாங்க. ஆர்டிஎஃப் எல்டி அப்படிங்கிற அதிக எடை கொண்ட பொருட்களை கொண்டு செல்லக்கூடிய லாரியை வந்து வாங்க போறாங்க. எத்தனை லாரி அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டு லாரிகளை வாங்குறதுக்காக ஏஸ் நிறுவனத்தோட அறுநூத்தி தொண்ணூத்தி ஏழு புள்ளி மூன்று ஐந்து கோடி மதிப்பீட்டுல பாதுகாப்பு அமைச்சகம் ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்க. ஏஸ் நிறுவனத்துடனும் ஜேசிபி நிறுவனத்துடனும் மேற்கொண்டிருக்காங்க இந்த ஒப்பந்தத்தை. அடுத்த ஏழாவது கேள்வி, எந்த நாடு திரிகோணமலையில் சூரிய சக்தி மின் உற்பத்தி நிலையங்கள் அமைப்பது தொடர்பாக இந்தியாவுடன் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது? Answer option B Ilangai. So இலங்கையில பாத்தீங்கன்னா திரிகோணமலை மாவட்டம் இருக்கு. இந்த திரிகோணமலை மாவட்டத்துல சூரிய சக்தி மின் உற்பத்தி நிலையங்களை அமைக்கிறதுக்காக இந்தியாவோட இலங்கை வந்து ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ பாத்தீங்கன்னா இப்போ இலங்கை வந்து திரிகோணமலையில சூரிய சக்தி மின் உற்பத்தி நிலையம் அமைக்க போறாங்க. அதுக்கு பாத்தீங்கன்னா இந்திய தேசிய அனல் மின் கழகத்தோட இலங்கை மின் வாரியமானது புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டிருப்பதாக இப்போ தெரிவிச்சிருக்காங்க. எட்டாவது கேள்வி, இருபத்தி மூன்றாவது தேசிய பேரா தடகள விளையாட்டு போட்டிகளில் தமிழ்நாடு எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் இரண்டாம் இடம். ஸோ பாத்தீங்கன்னா இப்போ சென்னையில வந்து இந்த தேசிய பேரா தடகள போட்டியானது நடைபெற்றது. இந்த வருஷம் நடத்தப்பட்டது வந்து இருபத்தி மூன்றாவது பதிப்பு. ஸோ இந்த இருபத்தி மூன்றாவது எடிஷன்ல பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு வந்து செகண்ட் பிளேஸ் பிடிச்சிருக்காங்க பதக்கப்பட்டியல்ல. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல யார் இருக்கா அப்படின்னா ஹரியானா தான் வந்து அதிகமான பதக்கங்களோட ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. செகண்ட் பிளேஸ் வந்து நம்ம தமிழ்நாடு, தேர்ட் வந்து உத்தரப்பிரதேச மாநிலம். தமிழ்நாடு இந்த போட்டியில எத்தனை பதக்கங்களை வின் பண்ணிருக்கு அப்படின்னா பதினேழு தங்க பதக்கம், பதினெட்டு வெள்ளி பதக்கம், பதினஞ்சு வெண்கல பதக்கம்னு சொல்லிட்டு மொத்தமா ஐம்பது பதக்கங்களை பெற்று பதக்கப்பட்டியல இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு இந்த இருபத்தி மூன்றாவது தேசிய பேரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, ரேகா குப்தா எந்த மாநிலம் அல்லது யூனியன் பிரதேசத்தின் முதல்வராக பொறுப்பேற்றுள்ளார்? நம்ம நேற்றுள்ள கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்திருப்போம். தில்லி. தில்லி யூனியன் பிரதேசத்துடைய முதலமைச்சராக ரேகா குப்தா வந்து பொறுப்பேற்றிருக்காங்க. இவங்க தில்லியுடைய ஒன்பதாவது முதலமைச்சர் மற்றும் நான்காவது பெண் முதலமைச்சர். தில்லியுடைய நான்காவது பெண் முதலமைச்சர் வந்து ரேகா குப்தா.
ஸோ ரேகா குப்தா வந்து இப்போ பதவியேற்றிருக்காங்க. அவங்களுக்கு பதவி பிரமாணம் வந்து துணைநிலை ஆளுநர் செஞ்சு வச்சிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ஆறு அமைச்சர்களும் பதவியேற்றிருக்காங்க தில்லியில. ஸோ துணைநிலை ஆளுநர், தில்லியுடைய துணைநிலை ஆளுநர் யார் அப்படின்னா வி கே சக்சேனா. ஸோ இந்த முதலமைச்சராக ரேகா குப்தா பதவியேற்றதை பார்த்தீங்கன்னா ஆயுஷ்மான் பாரத் திட்டத்துக்கு வந்து அந்த யூனியன் பிரதேசத்துல ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. ஏன்னா அதுக்கு முந்தைய ஆட்சியில ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தை செயல்படுத்தாம ரத்து செஞ்சிருந்தாங்க. இப்போ அதை எகைன் செயல்படுத்துறதுக்காக ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. ஆயுஷ்மான் பாரத் திட்டம்ங்கிறது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல செப்டம்பர் மாதம் லான்ச் பண்ண ஸ்கீம். இந்த திட்டத்துல பாத்தீங்கன்னா ஏழை குடும்பங்களுக்கு ஐந்து லட்சம் வரைக்கும் காப்பீடு அளிக்கப்படுது, இலவச காப்பீடானது அளிக்கப்படுகிறது. ஸோ இப்போ ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சர் பாத்தீங்கன்னா நூத்தி அறுபத்தி நான்கின் உட்பிரிவு ஒண்ணு அப்படிங்கிற இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவின்படி மாநில ஆளுநரால நியமிக்கப்படுறாங்க. அடுத்த பத்தாவது கேள்வி, சர்வதேச தாய்மொழி தினம் ஆன்சர் பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு. ஸோ ஒவ்வொரு வருஷமும் பிப்ரவரி இருபத்தி ஒண்ணுல பாத்தீங்கன்னா தாய்மொழியுடைய முக்கியத்துவம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக இந்த தினம் சர்வதேச தாய்மொழி தினமானது அனுசரிக்கப்படுகிறது. ஸோ இப்போ நமக்கு வந்து தாய்மொழி தமிழ்ங்கிற மாதிரி வெவ்வேறு நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா தாய்மொழின்னு ஒன்று இருக்கும். ஸோ அந்த தாய்மொழியுடைய முக்கியத்துவம், அதை வந்து எப்போதுமே நம்ம அந்த மொழியை கற்றுக்கணும் அப்படிங்கிறது குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக இந்த தினம் வந்து அனுசரிக்கப்படுது. இந்த வருஷம் தீம் என்னன்னா silver jubilee celebration of international mother language day அப்படிங்கிறதா இந்த வருஷம் தீம். அடுத்து UNESCO, United Nations Educational Scientific and Cultural Organisation, அதாவது ஐக்கிய நாடுகள் கல்வி அறிவியல் மற்றும் கலாச்சார அமைப்பு பத்தி பார்த்தோம்னா இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் நான்காம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. இதோட ஹெட் குவார்டர் பாரிஸ்ல இருக்கு, பிரான்ஸ் நாட்டுடைய பாரிஸ்ல. டைரக்டர் ஜெனரலாக அட்ரே அசோலே. மெம்பர் கண்ட்ரிஸ் யுனெஸ்கோல பாத்தீங்கன்னா நூத்தி தொண்ணூத்தி மூன்று நாடுகள் உறுப்பு நாடுகளாக இருக்கு. அடுத்து world day of social social justice, அதாவது சமூக நீதிக்கான உலக தினம். இது எப்போ அப்படின்னா பிப்ரவரி இருபதாம் தேதி. இந்த வருஷம் தீம் என்னன்னா empowering inclusion bridging gaps for social justice அப்படிங்கிறதா இந்த வருஷம் தீம். அடுத்து ஷார்ட் நியூஸ். இப்போ பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல வந்து ஒருங்கிணைந்த சாலை மேம்பாடு திட்டத்தின் மூலமா பதினாறாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவுக்கு சாலைகள் மேம்படுத்தப்பட்டிருக்கு. இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பாலங்கள், சிறு பாலங்கள்லாம் அமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. முதல்வரின் சாலை மேம்பாடு திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி நூத்தி முப்பது கிலோமீட்டருக்கு முக்கிய சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க, அகலப்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நவி மும்பைல வந்து நவி மும்பை தமிழ் சங்கமம் சார்பில் மத்திய அரசுடைய கல்வி அமைச்சகத்துடைய முன்னெடுப்பான காசி தமிழ் சங்கமம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிகழ்ச்சியானது நடத்தப்படும் சொல்லியிருக்காங்க. இப்போ எப்படி காசி தமிழ் சங்கமம் டூ பாயிண்ட் ஒன் நிகழ்ச்சி வாரணாசியில தொடங்கப்பட்டிருக்கல, அந்த மாதிரி நவி மும்பைல நடத்த போறாங்க. இதுக்கான கருப்பொருள் என்ன அப்படின்னா அகத்திய மாமுனி. நெக்ஸ்ட் வந்து ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி, ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி இருபத்தி ஐந்தாம் தேதி பிப்ரவரியில new book Tamil test batch start ஆகுது. அதுக்கான ஃபீஸ் டூ ஃபிஃப்டி.
Old book Tamil test batch வந்து இருபத்தி ஏழாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கான ஃபீஸ் வந்து டூ ஹண்ட்ரட் ருபி. அடுத்து ஜிகே டெஸ்ட் பேட்ச் வந்து மார்ச் நான்காம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. மார்ச் எட்டாம் தேதி பிசி டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. Whole test batch T N P S C whole test batch வந்து மார்ச் பன்னெண்டாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரி upcoming test batch பற்றி டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டவுட் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியும் தாராளமாக கேட்கலாம். இப்போ நம்ம current affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மத்திய அரசின் தலைமை பொருளாதார ஆலோசகர் வி அனந்த நாகேஸ்வரனின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ இரண்டு ஆண்டுகள். இரண்டாவது கேள்வி, பேராசிரியர் அன்பழகன் விருது கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர் ஆப்ஷன் பி பள்ளிகள். மூன்றாவது கேள்வி, சமக்ர சிக்ஷா திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு. நான்காவது கேள்வி, மாநில எஸ்சி எஸ்டி ஆணைய துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ இமயம். ஐந்தாவது கேள்வி, ஜி டுவெண்டி கூட்டமைப்பின் வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் மாநாடு எங்கு நடைபெற்றது? ஆன்சர் ஆப்ஷன் பி தென்னாப்பிரிக்கா. ஆறாவது கேள்வி, பாதுகாப்பு அமைச்சகம் நூத்தி நாற்பத்தி ஒன்பது மென்பொருள் ரேடியோக்களை கொள்முதல் செய்ய எந்த நிறுவனத்துடன் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி பெல் நிறுவனம். ஏழாவது கேள்வி, எந்த நாடு திரிகோணமலையில் சூரிய சக்தி மின் உற்பத்தி நிலையங்கள் அமைப்பது தொடர்பாக இந்தியாவுடன் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது? Answer option B Ilangai. எட்டாவது கேள்வி, இருபத்தி மூன்றாவது தேசிய பேரா தடகள விளையாட்டு போட்டிகள் போட்டிகளில் தமிழ்நாடு எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி இரண்டாம் இடம். ஒன்பதாவது கேள்வி, ரேகா குப்தா எந்த மாநிலம் அல்லது யூனியன் பிரதேசத்தின் முதல்வராக பொறுப்பேற்றுள்ளார்? Answer option B Delhi. பத்தாவது கேள்வி, சர்வதேச தாய்மொழி தினம். ஆன்சர் ஆப்ஷன் பி பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.